திமுக பாஜக ஓரணியில் திமுக பாஜக, அதுதான் உண்மை. ஈடிக்கு முன்பு திமுக, ஈடிக்கு பின்பு திமுக காலகட்டத்தை நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா, ஈடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கருப்பு கொடை, ஈடி வந்த பிறகு வெள்ளை கொடை. ஈடிக்கு முன்னாடி கருப்பு பலூன் பறக்க விடுவாங்க, ஈடி வந்த பிறகு வெள்ளை பலூன் பறக்க விடுவாங்க. ஈடிக்கு முன்னாடி கோ பேக் மோடின்னு சொல்லுவாங்க, ஈடி வந்த பிறகு welcome மோடின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இவர்கள் வந்து எங்களை ஈடியும் ஒன்றும் செய்ய முடியாது, மோடியும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வீரவாசனம் பேசிட்டு 4 ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்காம, மாநில உரிமைகளை மீட்காம, மாநில நிதியை மீட்காம, ஈடி வந்த பிறகு கடைசி ஆண்டு காலத்தில் மட்டும் முதல் ஆளாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு உள்ளே நையான்னு போய் அமர்ந்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
அதை நீங்க பாராட்டணுமா? முதலமைச்சர் நிதி ஆயோக்கு போய் தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்கறத பாராட்டணுமே. நீங்க நாளால ஏன் போலன்னு கேட்கணுமே தவிர போனதை விமர்சிக்கிறீங்க.
4 வருஷமா போகாத முதலமைச்சர், 4 வருஷமா போகாத முதலமைச்சர் ஈடி வந்த பிறகு மட்டும் போறாரே ஏன்னு கேள்வி கேட்கிறோம்.
அதான் சொல்றேன், 4 வருஷமா ஏன் போகலன்னு கேட்டிருந்தா சரி, இப்ப ஏன் போறீங்கன்னு கேக்குறீங்க.
அதுதான் மேடம் சொல்லி அதை தான் கேட்டுட்டு இருக்கோம். 4 வருஷமா நீங்க போய் உரிமையை மீட்க முடியலையே, கடைசியில் ஆட்சி முடிய போற காலத்துல மட்டும் எப்படி போய் உரிமையை மீட்க போறீங்கன்னு கேட்கிறோம்.